வணக்கம். இப்போதெல்லாம் நாற்பது வயதை தாண்டிவிட்டாலே பல்வேறு நோய்களுடன் மூட்டு வலியும் சேர்ந்தே வந்து ஒட்டிக்கொள்கிறது. ஸ்லிம்மாக இருப்பவர்கள் பெரும்பாலும் இந்த பாதிப்பில் இருந்து தப்பித்துவிடும் அதே நேரத்தில் உடல் பருமன் கொண்டவர்கள் இதனால் படாத பாடு படுகிறார்கள். எலும்பு தேய்மானம் அடைவதால் தான் மூட்டு வலி ஏற்படுகின்றது. இது கால்சியம் குறைபாடுதான். சிலர் பணத்தை செலவழித்து மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை செய்து கொள்கிறார்கள். ஆனால் அது நிரந்தர தீர்வை தருகின்றதா என்று கேட்டால் பத்தில் எட்டு பேருக்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மூட்டு வலி வந்துவிட்டது என்பதே பதிலாக இருக்கும். சரி, இதற்கு நம்ம தமிழ் மருத்துவத்தில் சரியான மருத்துவம் இருக்கின்றதா? ஏன் இல்லை? கண்டிப்பாக தீர்வு இருக்கின்றது. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுவிட்டு வீடியோவை தொடர்ந்து இறுதி வரை பாருங்கள்.
இதுவரை நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்ப சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் எங்கள் புதிய வீடியோக்களை உடனுக்குடன் பெற பக்கத்தில் இருக்கும் பெல் சிம்பலையும் ஒரு முறை பிரஸ் செய்யுங்கள்.
இதற்கான மருத்துவம் என்ன என்பதை பார்ப்பதற்கு முன்பாக மூட்டு வலி எதனால் வருகின்றது என்பதை யோசித்து பாருங்கள். கால்சியம் உள்ள உணவுகள், காய்கறிகள், பழங்கள் ஆகியவற்றை உண்ணாமல் தவிர்ப்பவர்களுக்கு சிறு வயதிலேயே எலும்பு வலு இழக்கும் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் பாக்கெட் செய்யப்பட்ட துரித உணவுகள் மற்றும் குளிர்பானங்கள் ஆகியவற்றை குடிப்பதும் எலும்பு தேய்மானத்துக்கு காரணமாகின்றது. உங்கள் குழந்தைகளுக்கு சிறு வயதில் இருந்தே கால்சியம் அதிகம் உள்ள உணவுகளை கண்டிப்பாக சேர்த்து கொள்ள வேண்டும். பால் மற்றும் பால் பொருட்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் இரண்டு டம்ளர் பால் அவசியம் குடிக்க வேண்டும். அதே போல பெரியவர்கள் ராகி, கொள்ளு, உளுத்தம்பருப்பு, முருங்கைக்காய் மற்றும் முருங்கைக்கீரை, வாழைப்பழம், ஆப்பிள், ஆரஞ்சு, கீரை வகைகள் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ள வேண்டும். இவற்றில் கால்சியம் சத்து அதிகம் உள்ளது. இவை எலும்பு வலுவடைய உதவும். பெண்களின் மெனோபாஸ் நாற்பது வயதுகளில் வருவதால் அதன் பின்னர் கால்சியம் பற்றாக்குறைக்கு ஆளாகின்றனர். அந்த நேரத்தில் கால்சியம் அதிகம் உள்ள சைவ உணவுகளான சோயாபீன்ஸ் போன்றவற்றை சேர்த்து கொள்ள வேண்டும். அசைவ பிரியர்கள் சிக்கன், மட்டன், இறால், முட்டை, மீன் போன்றவற்றை சாப்பிட வேண்டும். இந்த மூட்டு தேய்மானத்துக்கு பாட்டி மருத்துவம் என்ன? வெந்தயத்தை பொடி செய்து கோழி முட்டையின் வெள்ளைக்கருவுடன் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் எலும்பு தேய்மானத்தால் ஏற்படும் இடுப்பு வலியில் இருந்து நிவாரணம் பெறலாம். ஆளி விதை நூறு கிராம் எடுத்து பொடி செய்து இத்துடன் குங்கிலி பஸ்பம் பத்து கிராம் சேர்த்து தினமும் இரண்டு கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் உடல் எடை குறையும். வெந்தயக்கீரை, மாதுளை ஓடு, வில்வ ஓடு ஆகிய மூன்றையும் சம அளவில் எடுத்து காய வைத்து பொடி செய்து இரண்டு கிராம் பொடியை காலை மாலை சாப்பிட்டால் எலும்பு தேய்மானத்தை தடுக்கலாம்.
வாதநாராயணன் இலை, அவுரி இலை, பூண்டு, மிளகு ஆகிய அனைத்தையும் எடுத்து அரைத்து தினமும் ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் மூட்டு வாதம், மூட்டு வீக்கம் குணமாகும். அமுக்காரா, சுக்கு, ஏலக்காய், சித்திரத்தை ஆகியவற்றை தலா நூறு கிராம் எடுத்து அரைத்து தினமும் ஐந்து கிராம் அளவுக்கு சாப்பிட்டு வந்தால் கை கால் வலி, இடுப்பு மூட்டு வலி ஆகியவை குணமாகும். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு பயனுள்ள சிறப்பான வீட்டு மருத்துவ தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். உங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்கள். நாங்கள் உங்களுக்கு பதிலளிக்க தயாராக காத்து கொண்டிருக்கிறோம். இதுவரை நீங்கள் நமது நலமுடன் வாழ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.